Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக நடந்த sports அப்டேட்டை பற்றி தான் நிறைய பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே வந்து நம்ம கிரிக்கெட்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் the டாக்கா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போர்ச்சுகல் வந்து இது வரைக்கும் அந்த நேஷனல் லீக்கை வந்து அடிச்சிருக்காங்க. அது 2019ல ஒரு வாட்டி அடிச்சிருந்தாங்க. இந்த வாட்டியும் ஒரு 2025ல வந்து அது ரொனால்டோ தலைமையில் வந்து போர்ச்சுகல் வந்து மறுபடியும் அந்த நேஷனல் லீக் வந்து அடிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினுக்கு ஆப்போனண்ட்டாக நடந்த அந்த இறுதிப் போட்டியில் வின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அனுமந்த் என்ன பயங்கரமா காலையிலே பார்த்தேன், எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போஸ்டர்ஸ்லாம் தெரிச்சிட்டு இருக்காங்க.
இல்ல, ஆக்சுவலா பின்தங்கிய நிலைமையில தான் இருந்தாங்க. போர்ச்சுகல் ஒரு கோல் தான் அடிச்சிருந்தாங்க, ஸ்பெயின் 2 கோல் அடிச்சிருந்தாங்க. கடைசி நேரத்துல தான் வருவாரு வினேக் மகாதேவ் அப்படிங்கிற மாதிரி ரொனால்டோ வந்து அந்த ஒரு கோல் அடிச்சு 2 டீமுக்கும் சமன் பண்ணி கொடுத்தாரு. அந்த சமன் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் ஆட்டம் வந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 2 பேரால கோல் போட முடியல. ஸோ பெனால்டி ஷூட் அவுட் அதுதான் வந்து கடைபிடிச்சாங்க. பெனால்டி ஷூட் அவுட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா 5-3 அப்படிங்கிற மாதிரியான ஒரு லீட்ல தான் வந்து போர்ச்சுகல் வந்து இந்த நேஷனல் லீகை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொனால்டோ அழுதுட்டாருங்க. ஜெயிச்சதுமே வந்து அப்படியே ஒரு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டாரு கிரவுண்ட்லயே வந்து. அதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
கண்டிப்பா நம்ம ஏன்னா பார்த்தீங்கன்னா அவரால் அந்த FIFA world cup அடிக்க முடியல. பட் இருந்தாலும் இதை வந்து ரெண்டாவது செகண்ட் முறையா வந்து இந்த நேஷனல் லீக் வந்து அடிச்சிருக்காங்க. அதை ஒரு லெஜண்ட், அது 40 வயசு ஒரு என்ன சொல்றது ஓல்டஸ்ட் யங்கஸ்ட் அந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் போயிட்டு இருந்தது.
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சர்வதேச அளவுல 1000 கோலை அடிக்க முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் இருந்துச்சுங்க ரொனால்டோ மேல. கிட்டத்தட்ட நெருங்கிட்டே இருக்காரு. 938 கோல் அடிச்சிருக்காருங்க இது வரைக்கும் அவரோட இதுல.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
உண்மையாவே வந்து பெரிய விஷயம். ஒரு அதாவது சச்சின் 100 into 100 அடிப்பாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த மாதிரியான ஒரு தருணத்துலதான் இப்போ ரொனால்டோ இருக்காரு. அடிச்சா நல்லா தான் இருக்கும். அதை நம்ம பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். இப்போதைக்கு 938 கோல்கள் வந்து அவர் காலில் இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஸ்பெயின் வீரர்கள், அதாவது அவங்களோட இது பிரெஞ்சு ஓபன் நடந்துச்சு. அப்போ அவங்க சக வீரரான, அதாவது டென்னிஸ்ல சக வீரரான ஒரு பிளேயர் வந்து பிரெஞ்சு ஓப்பன்ல விளையாடினாரு, ஃபைனல்ஸ் விளையாடினாங்க. அதை வந்து இந்த மேட்ச், அதாவது இந்த ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மேட்சை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்லாம் பார்க்க முடிச்சு. அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா இருந்துச்சு சதீஷ்.
கண்டிப்பா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருந்தாங்க, டென்னிஸ் ஆடவர் ஓப்பன் தான் அது இந்த மேட்சை வந்து பார்க்கறதுக்கு தான் அந்த ஃபுட்பால் டீமே போயிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகளிர் ஓப்பன் டென்னிஸும் நடந்திருக்கு, ஃபைனல் நடந்திருக்கு. அதுல யார் யார் வின் பண்ணாங்க, என்ன டீட்டெயில் தெரிஞ்சுதா?
சதீஷ், பிரெஞ்சு மகளிர் ஓப்பன் அந்த இதுல வந்து யார் வின் பண்ணா அப்படின்னா கோகோ காஃப் அவங்க தான் வந்து ரெண்டாவது முறையா கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்கள எதிர்த்து விளையாடின நம்பர் 1 வீராங்கனையான அரீனாவுக்கு எதிராக அவங்க வந்து வின் பண்ணி இந்த கோப்பையை தட்டி பறிச்சிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா 6-7, 6-2 அப்படின்னு பயங்கர ஒரு டாமினேட்டோட வின் பண்ணியிருக்காங்க. 6-7, 6-2, 6-4 அப்படின்னு சொல்லி தான் வின் பண்ணியிருந்தாங்க. உண்மையாவே அவங்களுக்கு வந்து சனிக்கிழமையே அதை வின் பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் அவங்களுக்கு வந்து உண்மையாவே அருமையா விளையாண்டுருந்தாங்க சதீஷ். இந்த பக்கம் மகளிரை பத்தி பேசும்போது மென்ஸை பத்தி பேசலைன்னா அது நல்லா இருக்காது. சின்னருக்கு எதிராக அல்காரஸ் அவர் வந்து வின் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு பிரெஞ்சு ஓப்பன்ல வந்து நடைபெற்ற ஒரு பெரிய போட்டி அப்படின்னு இந்த போட்டியை வந்து வரலாற்றுல இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ரெக்கார்ட்ஸ் வந்து இந்த மேட்ச் அப்போ நடந்திருக்கு சதீஷ். அதை பத்தி பேசுவோம். ஒரு 5 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு 5.5 மணி நேரம் கிட்ட இந்த போட்டி வந்து நடந்திருக்கு. ரொம்ப பெரிய போட்டியா இது வந்து நடந்திருக்கு. அதாவது டென்னிஸ் வரலாற்றிலேயே இந்த போட்டி வந்து இடம்பெற அளவுக்கு ரொம்ப பெரிய போட்டியா நடந்திருக்கு. விட்டு கொடுக்காம 2 பேரும் ஆடி இருந்தாங்க. இந்த போட்டி வந்து பிரெஞ்சு ஓப்பன் டென்னிஸ்ல 5 மணி நேரம் 29 நிமிஷம் நடந்ததுனால ஒரு வரலாற்றுல இடம் பிடிச்சிருக்கு. இறுதி போட்டிங்கிறது வந்து அப்ப பாருங்க, ஒரு 5.5 மணி நேரம் விளையாடி இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு டஃபா இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. அதாவது முதல் 2 செட்டையும் அல்காரஸ் இழந்திருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுத்து 3-2 அப்படிங்கிற செட்டு கணக்குல தான் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஒரு டை பிரேக்கர்ல தான் வந்து வின் பண்ணியிருக்காரு அல்காரஸ். அது மட்டும் இல்லாம 2 பேருமே 2K kids, அதுதான் மேட்ரு. 2 பேருமே 2003ல தான் பிறந்திருக்காங்க. இந்த 2 பேருமே வந்து அதாவது ஒரு அடுத்த சகாப்தம் அப்படிங்கிறது வந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஒரு ரஃபேல் நடால் அந்த மாதிரி ஒரு லெஜண்ட்ஸ் விளையாடி வின் பண்ண ஒரு கோப்பையை வந்து இப்போ 2003க்கு அப்புறம் 2000க்கு அப்புறம் பிறந்த ஒரு 2K kids வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். 2003ல தான் 2 பேருமே பிறந்திருக்காங்க. சின்னருமே 2003 தான், இவருமே அல்கரசுமே 2003ல தான் பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அல்கரஸ் வந்து 5வது முறையா வந்து பிரெஞ்சு ஓப்பனை வந்து வின் பண்றாரு. இதற்கு முன்னாடி பிரெஞ்சு ஓப்பனை இந்த வயசுல 5 முறை வின் பண்ண பிளேயர் யாரு அப்படின்னா நம்மளோட ரஃபேல் நடால். அவர் தான் வந்து 5 முறை வந்து வின் பண்ணியிருக்காரு. ஆமா, அவர் தான் ஒரு 5 முறை வந்து வின் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். உண்மையாவே அல்கரஸ்க்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. ஏன்னா ஒரு இளம் வயது வீரர் ரஃபேல் நடாலோட சாதனையை வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காரு. ரஃபேல் நடாலும் வந்து 22 வயசு 1 மாசம் 3 நாள்ல வந்து ஒரு 5 கிராண்ட் ஸ்லாம் வந்து வின் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி 2025, அதாவது அவர் 2008ல வின் பண்ணியிருந்தாரு. 2025ல அல்காரஸ் இதே சாதனையை அதே வயசுல பண்ணியிருக்காருங்கிறது வந்து குறிப்பிடத்தக்க விஷயம் சதீஷ்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைவான்ல ஏதோ தடகள போட்டிலாம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். நம்ம இந்தியன் டீம் வந்து மெடலா குவிச்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு கேள்வி தகவல்.
ஆமா சதீஷ், ஆக்சுவலா வந்து சீனாவோட தைபேல வந்து நடந்துகிட்டு இருக்கு தைவான் தடகள போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா முதல் நாள் வந்து ஒரு 6 பதக்கம் தான் வின் பண்ணியிருந்தாங்க இந்தியா. உண்மையாவே நல்லா விளையாடி இருந்தாங்க. ஏன்னா 100 மீட்டர் ரிலே, மென்ஸும் சரி உமன்ஸும் சரி ஒரு 1500 மீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவா பதக்கங்களா அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி செகண்ட் டேவுமே வந்து ஒரு 10 பதக்கம், முதல் நாள் ஒரு 6 பதக்கம், ரெண்டாவது நாள் ஒரு 10 பதக்கம்னு மொத்தமா ஒரு 16 பதக்கத்தை வந்து பதக்க வேட்டை நடத்தியிருக்காங்க இந்தியா. உண்மையாவே வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியன் பிளேயர் ஆகட்டும் தமிழ்நாடு பிளேயர்ஸுமே வந்து இதுல நல்லபடியான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய கங்க்ராட்ஸ். இந்த மாதிரி தொடர்ந்து அவங்களோட பதக்க வேட்டைகள் அப்படிங்கிறது வந்து நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. அதே மாதிரி ஒரு பதக்க வேட்டை அப்படிங்கும்போது அருணாச்சல பிரதேசத்தோட ஒலிம்பிக் சங்கத்துல இருந்து ஒரு பிளேயரை வந்து இந்த ஆட்டம் எடுக்கவே இல்லை. பளுதூக்கும் வீரர்ல எடுக்கல. அவர் வந்து தங்கம் வென்றிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்காக தங்கம் வென்றிருக்காரு. 2025 காமன்வெல்த் போட்டிக்கு அவரை செலக்ட் பண்ணலங்கிறது வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அதுக்காக வந்து பல இடங்கள்ல இருந்து கண்டனங்கள் வந்துகிட்டே இருக்கு. அந்த பிளேயர் யாரு அப்படின்னா சம்பா லபுங்கா. அவர் தான் இந்த காமன்வெல்த் போட்டியில வந்து செலக்ட் ஆகல. அருணாச்சலம் பிரதேசம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையாவே வந்து ஒரு தங்கம் வாங்கி கொடுத்த பிளேயர் வந்து செலக்ட் ஆகலைங்கிறது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம்தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்க போகுது ஜூன் 20ஆம் தேதி. அந்த டெஸ்ட் மேட்சுக்கு வந்து பேர் என்ன வச்சிருக்காங்க தெரியுமா?
இல்லையே சதீஷ், சொல்லுங்க.
என்னன்னா ரெண்டு லெஜண்டோட பேரை தான் வச்சிருக்காங்க. ஒரு சைடு நம்ம இந்தியன் சைடு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கரோட பேர் பாதியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டோட ஒரு பெரிய லெஜண்ட், பவுலிங் லெஜண்ட் ஆண்டர்சனோட பேரு சேர்த்து ஆண்டர்சன் டெண்டுல்கர்ன்ட்டு அந்த தொடர் பேரே வந்து வச்சிருக்காங்க.
டெண்டுல்கர் வச்சிருக்காங்க.
இந்த இங்கிலாந்து போர்டு வாரியமும் சரி இந்தியன் போர்டு வாரியமும் கலந்து வச்சிருக்காங்க. இது வந்து இந்த ரெண்டு லெஜெண்டுக்கும் வந்து ஒரு கௌரவமா இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி நேம் வச்சிருக்காங்கன்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. அது அதிகாரப்பூர்வமாகவும் பிசிசிஐவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து எதனா sports அப்டேட் எதனா இருக்கா இந்த வாரத்துல?
இருக்கு சதீஷ். ஆக்சுவலா நீங்க இங்கிலாண்டோட கிரிக்கெட் போர்டை பத்தி பேசுனீங்க, நான் இங்கிலாந்து டீமை பத்தியே பேசலான்னு இருக்கேன். ஒரு செகண்ட் T20, அதாவது முதல் T20 வந்து வின் பண்ணியிருந்தாங்க இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக. செகண்ட் T20 வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மோசமான சாதனையை வந்து இங்கிலாந்து அணி வந்து படைச்சிருக்காங்க. ஆனா பட் வின் பண்ணது என்னமோ இங்கிலாந்து டீம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. பட் ஆனா மோசமான சாதனை அப்படின்னா சர்வதேச போட்டியில இதற்கு முன்னாடி ஒரு இங்கிலாந்து பவுலர் வந்து அடி வாங்கியிருந்தாரு. 6 பாலுக்கு 6 சிக்ஸ், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஸ்டூவர்ட் பேர்டு.
ஆமா, அந்த யுவராஜ் சிங் போட்டு அடிப்பாரு. அதே மாதிரி இப்போ நடந்த ஒரு T20, அதாவது செகண்ட் T20ல வந்து அடல் ரஷீதை போட்டு அடிச்சு வெளுத்து விட்டாங்க. மொதல் 3 பால் 6, அடுத்து ஒரு சிங்கிள், அடுத்த லாஸ்ட் 2 பால் வந்து அகைன் ஒரு 6 போய் 2 6 போனதுனால ஒரு 31 ரன் அந்த ஓவரை வந்து ஒரு பெரிய ஓவரா மாத்திட்டாங்க. சர்வதேச அளவுல வீசப்பட்ட இரண்டாவது மோசமான பெரிய ஓவர் அப்படின்னா அதுதான் சர்வதேச அளவுல. அதாவது நீங்க IPL அந்த மாதிரிலாம் நம்ம பேசல, இன்டர்நேஷனலை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து மோசமான ரெண்டாவது ஓவரா பதிவு ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஆதில் ரஷீத் வந்து பயங்கரமான ஒரு லெக் ஸ்பின்னரு, அவரே போட்டு துவைச்சிருக்காங்கன்னா சிறப்பாக தான் செஞ்சிருக்காங்க சம்பவத்தை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட்டை பற்றி பேசும்போது இந்த வாரத்தில் இந்த மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஃபைனல் ஒன்று இருக்குங்க. WTC world test championship இருக்கு. ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் விளையாடுறாங்க. அதை பற்றி எதனா தகவல் வந்திருக்கா, டீட்டெயில்ஸ் இருக்கா?
இருக்கு சதீஷ். அதாவது என்னன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட பிளேயர்ஸ் வந்து நிறைய சாதனை படைக்க இருக்காங்க அப்படின்னா சொல்லலாம். ஏன்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட சாதனைக்கு மிக அருகில இருக்காங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னா ஏடன் மார்க்ரம் அவர் தான் வந்து அந்த சாதனைக்கு மிக நெருக்கத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து இது வரைக்கும் தென்னாப்பிரிக்காக 45 டெஸ்ட் போட்டியில விளையாடி இருக்காரு. அவர் வந்து 35.71 சராசரியோட 2857 ரன் வந்து அடிச்சிருக்காரு சதீஷ். இன்னும் அவர் 3000 ரன்னை தொடணும் அப்படின்னா 143 ரன் மட்டும்தான் தேவை. அது வந்து இந்த டெஸ்ட் போட்டியில அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். ஆனால் அடிச்சா நல்லா இருக்கும். அவருக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு 100 ஒரு இன்னிங்ஸா இது வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அதே மாதிரி ககிசோ ரபாடா, அதாவது வேகப்பந்து வீச்சாளரா ககிசோ ரபாடா வந்து அதிக விக்கெட்டுகள் எடுக்க போற ஒரு பிளேயரா வந்து தென்னாப்பிரிக்காவுக்காக அதிக விக்கெட்டுகள் எடுக்க போற பிளேயரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இந்த போட்டியில நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது தென்னாப்பிரிக்கா அணிக்காக டெஸ்ட் போட்டியில அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தினா 5வது பிளேயரா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவரு இது வரைக்கும் டெஸ்ட்ல 327 விக்கெட்டுகளை கைப்பற்றிருக்காரு. இன்னும் 4 விக்கெட் எடுத்தாரு அப்படின்னா ஆலன் டொனால்டின் அவரோட சாதனையை வந்து அவர் வந்து முறியடிப்பாரு. அவர் வந்து 330 விக்கெட்டுகளை எடுத்து மொதல் இடத்துல அதாவது இருக்காரு. இவருக்கு முந்தின பிளேஸ்ல அவர் தான் இருக்காரு. மொதல் இடம்னு சொல்ல முடியாது. ஏன்னா தென்னாப்பிரிக்காக அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தினவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா டெய்ல் ஸ்டெயின் 439 விக்கெட் வீழ்த்தி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காருங்க. அதுக்கு அடுத்து ஜாக் காலிஸ் அந்த மாதிரி பிளேயர்ஸ் இருந்தாலும் பட் ஆனா ககிசோ ரபாடா கிட்டத்தட்ட நெருக்கத்துல இருக்காரு. அநேகமா அவரும் இந்த போட்டியில வந்து ஜாயின் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கேசவ் மகாராஜ் அவருமே வந்து ஒரு 200 விக்கெட் எடுக்கிறதுக்கு இன்னும் 2 விக்கெட் தாங்க தேவை. பார்ப்போம். இந்த மேட்ச்ல கண்டிப்பா அவர் ஒரு 2 விக்கெட் எடுத்தாரு அப்படின்னா அவர் ஒரு 200 விக்கெட் எடுத்து சாதனை படைப்பாரு. இந்த மாதிரி பல 3 பேர் ஒரு சாதனையோட நெருக்கத்துல இருக்கிறதுனால இந்த WTC ஃபைனல்ங்கிறது வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கு. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
கண்டிப்பா இந்த சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல வந்து நிறைய லெஜெண்டரி பவுலர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த வாட்டி ரபாடா வந்து அந்த சாதனையை வந்து கண்டிப்பா அந்த ரெக்கார்டை வந்து உடைக்கணும், பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய லெஜெண்டான பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ரிட்டையர்ட் ஆகுறத நம்ம பார்க்குறோம். ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆனாரு, விராட் கோலி ரிட்டையர் ஆனாரு. அடுத்து சவுத் ஆப்பிரிக்காவோட பிளேயர் ஒரு கிளாசன் வந்து ரிட்டையர் ஆயிருக்காரு. அந்த ஒரு டீமை பொறுத்தவரை அவர் நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் அவர் நிறைய மேட்ச் விளையாடிருக்கலாம், ஏன் அவர் சீக்கிரமா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாருன்ட்டு. அந்த வருத்தம் எங்களுக்கும் இருக்கு. அடுத்ததா டிஎன்பிஎல்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. என்னன்னா ஒரே ஓவரில் 2 ரிவ்யூ வந்து இழந்தாங்க திண்டுக்கல் டிராகன்ஸ். அது மட்டும் இல்லாமல் அஸ்வினோட விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ ஆவாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து பிச் ஆஃப் the லைனில் வந்து இருக்காது, பிச் ஆஃப் the stump லைனில் வந்து இருக்காது, கொஞ்சம் அவேல லைட்டாக லிட்டில் பிட் லைட்டாக தான் இருக்கும். அதை வந்து அவுட்டு கொடுத்துருவாங்க அம்பையர். அதுக்கு வந்து அஸ்வின் வந்து அந்த அம்பையர் கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணிட்டு போயிட்டு க்ளவ் எல்லாம் இது பண்ணி பவுண்டரி லைனில் தூக்கி போட்டுலாம் ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்ல, ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்கிட்டாரு. உண்மையாவே வந்து அவங்க மேலதான் அது தப்பு. ஏன்னா ஒரு 2 ரிவ்யூங்கிறது வந்து பெரிய விஷயம். கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு ரன்னுக்காக நம்ம ஆல்ரெடி பேசும்போது நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. ஒரு ரன்னுக்காகலாம் நீங்க ரிவ்யூ போகக்கூடாது. இந்த மாதிரி விக்கெட் விழும்போது ரொம்ப முக்கியமான விக்கெட்டா இருந்திருக்கும். கண்டிப்பா அவர் நின்றுருந்தாருன்னா ரொம்ப முக்கியமான விக்கெட்டா இருந்திருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரியான தவறுகள் வந்து அந்த பிளேயர்ஸ் தான் பண்றதை தவிர்க்கணும். அதை பார்ப்போம். இதே மாதிரி டிஎன்பிஎல்ல பத்தி பேசும்போது பெரியசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பவுலர், அவர் வந்து டிஎன்பிஎல் வரலாற்றுல 50 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பவுலர் வந்து 50 விக்கெட் எடுக்கிறதெல்லாம் வந்து ஒரு லீக்ல சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து 50 விக்கெட் எடுத்திருக்காரு. உண்மையாவே அவருக்கு இந்த இடத்துல வாழ்த்துக்கள் சொல்லணும். சேலம் ஸ்பார்டன்ஸ் அவங்களும் வந்து நேற்றுக்கு நடந்த போட்டியில அருமையான வின் பண்ணியிருக்காங்க.
மேட்ச்ல வின் பண்ணியிருந்தாங்க.
அங்க இருக்கிற நம்மளோட கோச் அவங்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும். லட்சுமி நாராயண் சார் அங்க இருக்காரு. கண்டிப்பா அவருக்கும் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவோம் இந்த இடத்துல.
கண்டிப்பா டிஎன்பிஎல் வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா.
ஐபிஎல் அப்படிங்கும்போது இந்த வருஷம் ஒரு அருமையான வெற்றி ஆர்சிபிக்கு. ஒரு 18 வருஷ கழிச்சு ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து 17 வருஷ தவம், ஒரு 18வது படியை கடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களோட செலிப்ரேஷன் அது வந்து ஒரு பயங்கர இஷ்யூ ஆச்சு. நேத்து கூட ஒரு அப்பா வந்து அவங்களோட மகன் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல இறந்து ஒரு மகனோட சமாதியில போய் அழுகிற மாதிரியான வீடியோஸ்லாம் வந்து பயங்கர வைரல் ஆச்சு. ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது. ஒரு திருப்பூரை சேர்ந்த ஒரு பெண் போய் இறந்துருக்காங்க. அந்த மாதிரி பல இஷ்யூக்கள் இருந்தாலும் உண்மையாவே வந்து அவங்களால செலிப்ரேட் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க ஆர்சிபி. உண்மையா ரொம்ப வருத்தமான பதிவு நிறைய பார்க்க முடிஞ்சுச்சு. ஆர்சிபியோட மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த ஈவெண்ட் சைட்ல இருந்தும் 2 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு மொத்தம் 3 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கர்நாடகா கிரிக்கெட் போர்ட்லையும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றது பார்க்க முடிஞ்சுச்சு.
கண்டிப்பா செக்ரட்டரிஸ் எல்லாம் எல்லாரையும் மாற்றி விட்டுருக்காங்க.
எல்லாருமே மாத்திருக்காங்க. உண்மையாவே வந்து ரொம்ப வருத்தத்தக்க விஷயம்தான். இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இந்த மாதிரி நடக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப வருத்தக்கூடிய விஷயமா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி
கண்டிப்பா. ஏன்னா இந்த இன்சிடென்ட்டால என்ன ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இப்போ வந்து அந்த கிரவுண்ட் வந்து அந்த சிட்டிக்கு சென்டர்ல, ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்கு சென்டர்ல இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இடம் கிடையாது, ஸ்பேஸ் இல்லை அவ்வளோ பேர் வர்றதுக்கு. ஸோ அதனால வந்து அந்த ஸ்டேடியத்தையே வந்து சிட்டிக்கு அவுட்டர்ல வந்து மாத்துறதா வந்து பேசிட்டு இருக்காங்க, பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
பிளான் பண்ணியிருக்காங்க
பரிசீலனையில தான் இருக்கு. பட் அது எவ்வளோக்கு எவ்வளோ கன்ஃபார்ம் பண்ணுவாங்க தெரியல.
கவர்மெண்ட். அதாவது அந்த கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா வந்து அதை பத்தி மீட்டிங்லாம் போட்டு பேசியிருக்காரு. கண்டிப்பா ஒரு நல்ல முயற்சி பண்ணுவாங்க. கொஞ்சம் பெரிய ஸ்பேஸா இருந்து அந்த இடம் மாறுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான இது நடக்காது. கொஞ்சம் செலிப்ரேஷன் அவங்க அவசரப்படாம பொறுமையா ஒரு 2-3 நாட்கள் கழிச்சு நடத்திருக்கலாம். கப்பு வின் பண்ண உடனே இங்க பண்ணணுங்கிற ஒரு அவசரத்துல பண்ணதுனால ஃபர்ஸ்ட் பரேடு இருக்குன்னாங்க, அது இல்லாம அந்த க்ரௌடு அதிகமாயிருமோ அப்படின்னா அந்த பரேடை கேன்சல் பண்ணாங்க. பட் ஆனா உள்ள யாருக்கும் அலோடு கிடையாது, பெருசா நாங்க எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருந்தாலும் அதையும் மீறி ஆர்சிபி ரசிகர்களோட ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் உண்மையாவே வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைனாங்க, இது வந்து ஒரு 17 வருஷம் கழிச்சு அந்த டீம் வந்து வின் பண்றாங்கிறது வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் எல்லாருக்குமே. அதை ஒரு செலிப்ரேட் பண்ண முடியாம ஒரு துயர சம்பவம் நடந்தது வந்து ஒரு தவிர்க்க முடியாத விஷயம் தான். அதாவது இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் வந்து நடக்காம நம்ம வந்து ஸ்போர்ட்ஸா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. கண்டிப்பா இதை வந்து ரசிகர்கள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சதீஷ், ஆக்சுவலா வந்து உண்மையாவே அது வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் தான். ஒரு ஜெயிச்ச மறுநாளே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுனால அவங்களால பெருசா செலிப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிட்டாங்க. ஒரு விராட் கோலியோட ஒரு ட்வீட்லாம் பார்க்கும்போது அவரே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாரு அந்த விஷயத்துக்காக வந்து எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. DK Sivakumar அவரும் வந்து பேசியிருந்தாரு. நிறைய பிளேயர்ஸ் வந்து அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. உண்மையாவே வந்து ரொம்ப பெரிய சம்பவம். பார்ப்போம்.
இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் வந்து நடக்கக்கூடாதுன்ட்டு தான் நம்மளும் வேண்டிக்கணும் கண்டிப்பா. இதே மாதிரி அடுத்த வாரம் என்னென்ன sports அப்டேட்டுலாம் இருக்குன்றத உங்களுக்கு வந்து கண்டிப்பா நாங்கள் வந்து இந்த மாதிரி ஷோல வந்து சொல்றோம். அது வரைக்கும் எங்களோட வந்து இணைஞ்சிருங்க. நான் சதீஷ் பை.
மற்றும் அனுமந்த். Thank you.